மத்திய பட்ஜெட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சிக்கானதை இன்றைக்கி மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தாக்கல் செஞ்சாங்க. அதில் இன்றைக்கி எல்லாருமே ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தது, நாங்கள் இன்கம் டேக்ஸ் கட்டணுமா அப்படிங்கிறது தான் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க எல்லாருமே. ஆனால் ஒரு நல்ல செய்தின்னு சொல்லலாம். கொஞ்சம் நிறையா சம்பளம் வாங்குறவங்களுக்கு, நடுத்தரமாக சம்பளம் வாங்குறவங்களுக்கு கெட்ட செய்தின்னு சொல்லலாம். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு லட்ச ரூபா ஆண்டு வருமானம் அப்படின்னா மாதத்துக்கு இருபத்தஞ்சாயிரரூவா நம்ம சம்பாதிச்சோன்னா நம்ம எந்த ஒரு டேக்ஸுமே கவர்மெண்ட்டுக்கு கட்ட வேணாம். ஆனால் இருபத்தி அஞ்சாயிரரூவாய்க்கு மேலே ஒரு ரூபா நம்ம அதிகமாக வாங்கினாலும் சம்பளம் நம்ம கண்டிப்பாக டேக்ஸ் கட்டியே ஆகணும். அஞ்சு பர்சன்டேஜ் டேக்ஸ் நம்ம கட்டியே ஆகணும். இப்போது ஒரு இருபத்தஞ்சாயிரரூவாய்க்கு மேலே ஒரு இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறு இல்லை இருபத்தஞ்சாயிரத்தி நூறு இருபத்தஞ்சாயிரத்தி இரநூறு இல்லை இருபத்தஞ்சாயிரம் தாண்டி இருபத்தி ஏழாயிரம் இருபத்தெட்டாயிரம் அப்படி நான் வாங்குகிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த இருபத்தஞ்சாயிரம் தாண்டினாலே நம்ம கண்டிப்பாக கவர்மெண்ட்டுக்கு டேக்ஸ் கட்டி தான் ஆகணும். அதனால் இது வந்து எல்லாருக்குமே ஒரு அதிருப்தியை தான் ஏற்படுத்திடுச்சு. ஏன்னா இருபத்தஞ்சாயிரங்கிறது இந்த காலத்தில் சமாளிக்கிறது, குடும்பத்தை நடத்துகிறதுங்கிறது இருபத்தஞ்சாயிரம் வச்சு சமாளிக்கிறது கஷ்டம்தான், கடினம்தான். ஆனாலும் அந்த வருமானம் சம்பாதிக்கிறவங்க, இருபத்தஞ்சாயிரரூவா சம்பாதிக்கிறவங்க டேக்ஸ் கட்டணும் அப்படின்னா, இருபத்தஞ்சாயிரரூவாய்க்கு மேலே சம்பாதிக்கிறவங்க டேக்ஸ் கட்டணுன்னா கொஞ்சம் கடினமான காரியம்தான். அதனால தான் இன்றைக்கி நடுத்தர வர்க்கத்தினர் அவங்களாம் வந்து ஒரு நிறுவனத்தில் வேலை பார்க்குறவங்க அப்படியாப்பட்ட ஆட்களெல்லாம் இன்றைக்கி ஒரு மன வருத்தத்தில் இருக்காங்க. நாங்களும் டேக்ஸ் கட்டணுமே அப்படின்னு ஒரு நெருக்கடிக்குள்ளே அவங்க தள்ளப்பட்டிருக்காங்க. அதனால் இந்த மத்திய பட்ஜெட்டில் இன்னும் கொஞ்சம் இந்த உச்சவரம்பு மூணு லட்சத்தை ஒரு அஞ்சு லட்சம் வரைக்கும் கொடுத்துருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். எல்லாருக்குமே ஒரு நிறைய பேருக்கு இந்த அந்த செய்தி ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்திருக்கும். ஆனால் மூணு லட்சம் வரைக்கும் தான் உச்சவரம்பு வச்சுருந்தாங்க. அதுதான் இன்றைக்கி எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா இருக்குது. அதனால் மத்திய பட்ஜெட்டு கொஞ்சம் நடுத்தரவங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் நடுத்தரத்தை தாண்டி இருக்கவங்களுக்குமே வந்து ஒரு கசப்பான பட்ஜெட்டாக தான் இது இருக்குது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. நன்றி, வணக்கம்.